பெரம்பலூரில் ஒரே நம்பர் பிளேட் பொருத்தியிருந்த இரு கார்களை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மற்றொருவரின் கார் எண்ணை திருடி போலியாக பொருத்தி சுற்றி வந்த அந்த அரசியல் பிரமுகர் யார்?
தம்பி, நான் அப்படி இல்ல தம்பி, 6 மாசமா ஓடிட்டு என்ன மரியாதை?
என்ன மரியாதை? என்ன மரியாதை?
ஏய், 6-7 மாசமா ஓடிட்டு தம்பி.
வண்டி சாவி உள்ள விடுறாளா கிடையாது.
உட்காரு. தேவையில்லாத இது பண்ணாத.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய அஃபென்ஸ்.
ஏங்க, இது என்ன விடுங்க, எப்படி?
இருங்க இருங்க, எடுத்துக்கிறேன். போட்டோ அடி, போட்டோ அடி, எவனையும் அடியா சேர்த்து.
ஏ சாமி, ஏப்பா பெரிய சாமி மகன் தானே ஏப்பா?
எடு, சேர்த்து எடு. யாருமா?
தவறா போட்டிருக்குன்னா ஆர்சி காமிண்ணே.
சாரி, வண்டி தவறா நம்பர் போட்டாங்க, போட்டுருக்கு.
மருத அக்காப்பா, என்னப்பா பேசுற?
அதானே ஆர்சி காமிங்க.
வேற ஒண்ணும் இல்ல, கோச்சுக்காதீங்க.
தவறா போட்ட ஆர்சி காமிங்கண்ணே.
ஆர்சியை காட்டு. என்ன
ஒரே பதிவு எண்ணை கொண்ட இரு கார்களையும் பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை நடத்தியதில் அரசியல் பிரமுகர் ஒருவர் வசமாக சிக்கியுள்ளார். சினிமா படபாணியில் காரின் பதிவு எண்ணை திருடி குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டார்களா? நடந்தது என்ன? பெரம்பலூர் மாவட்டம் அடைக்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் இளஞ்செழியன். திமுகவில் பொறுப்பு வகிக்கக்கூடிய இவரிடம் TN 46 பதிவு எண் கொண்ட கருப்பு நிற மாருதி பலேனோ வகை கார் ஒன்று இருந்துள்ளது. சம்பவத்தன்று தன்னுடைய காரில் நண்பர்களுடன் பெரம்பலூர் செல்வதற்காக அவர் திட்டமிட்டிருந்தார். அதற்காக காத்திருந்த அவருடைய நண்பர் ஒருவர் இளஞ்செழியனின் காரை போலவே ஒரு கார் சாலையில் சென்றதை பார்த்து உடனே அவருக்கு போன் செய்துள்ளார். நீங்கள் வருவீர்கள் என்று நீண்ட நேரம் காத்திருக்கிறேன், ஆனால் என்னை விட்டுவிட்டு காரில் செல்கிறீர்களே என்று கேட்டுள்ளார். அதற்கு தான் இன்னும் வீட்டிலிருந்தே புறப்படவில்லையே என்று இளஞ்செழியன் கூற, அப்போது காரை வேறு யாராவது எடுத்து செல்கிறார்களா என்று கேட்டுள்ளார். அதை கேட்டதும் குழம்பி போன இளஞ்செழியன், காரும் வீட்டில்தான் இருக்கிறது, நானும் வீட்டில்தான் இருக்கிறேன் என்று கூறியுள்ளார். ஆனால் அதே பதிவு எண், அதே மாடல், அதே கலரில் என்னை தாண்டி ஒரு கார் போனதே என்று அவருடைய நண்பர் அழுத்தமாக கூறியுள்ளார். அதில் சந்தேகமடைந்த இளஞ்செழியன் தன்னுடைய நண்பர்கள் சிலருடன் சம்பந்தப்பட்ட காரை விரட்டிச் சென்று பிடித்துள்ளார். தன்னுடைய காரை போலவே அதே மாடல், அதே கலர், அதே நம்பர் பிளேட் கொண்டிருந்த காரை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தார். காரை ஓட்டி வந்தவர் மேலப்புலியூர் கிராமத்தை சேர்ந்த பிச்சமுத்து என்பதும் அவர் பாஜக பொறுப்பில் இருப்பதும் தெரிய வந்தது. அவரிடம் தன்னுடைய காரின் பதிவு எண்ணை எப்படி நீங்கள் வைத்துள்ளீர்கள் என்று கேட்டபொழுது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் பிச்சைமுத்துவின் கார் சாவியை எடுக்க முயன்ற இளஞ்செழியனுக்கும் பிச்சைமுத்துவுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் இளஞ்செழியனுக்கு கையில் அடிபட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் கும்பல் கூடியதை அடுத்து பெரம்பலூர் ஊரக காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்து இருவருடைய காரையும் காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். விசாரணையில் இளஞ்செழியனின் காருடைய பதிவு எண் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் சரியாக இருப்பதாகவும் பிச்சைமுத்துவின் கார் சேசிங் எண்ணை சரிபார்த்ததில் அவர் பயன்படுத்திய பதிவு எண் போலியானது என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர் விசாரணையில் தனக்கு தெரிந்த நாமக்கல்லை சேர்ந்த நபர் ஒருவரிடம் இந்த காரை வாங்கியதாகவும் அவர் ஃபைனான்ஸ் கட்டாததால் காரை பாதுகாக்கவே இது போன்று செய்ததாகவும் கூறியுள்ளார். ஆனால் வேறு ஒருவரின் இதே மாடல் கார் எண் எப்படி இவருக்கு கிடைத்தது என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
இது தொடர்பாக பிச்சமுத்து மற்றும் அவருடன் காரில் வந்த அவருடைய மகன் உட்பட இருவரை பிடித்து விசாரித்து வருகின்றனர். RTO அலுவலகத்தில் யாராவது இச்செயலுக்கு உடந்தையாக இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
என் கார் நம்பர் போட்டு ஒரு வண்டி நிற்கிதுன்னு சொல்லி பையனை ஃபோன் அடித்தாங்க. நான் அப்போ தான் கேட்டேன், என்ன ஏதுப்பா அப்படின்னு. வந்து நான் டீ கடைக்கிட்ட வந்து வண்டி நின்னப்போ, ஏங்க என் வண்டி நம்பர்லேயே போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உங்கள் வண்டி இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, அது இருக்கா அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டினாங்க. வண்டி எடுத்துகிட்டு அவங்க கிளம்புறதுக்கு போனாங்க. போய் நான் கார் சாவி எடுக்கிறதுக்காக போனேன். என்னை வந்து டோருக்குள்ளார வச்சு அமுத்திட்டு என் கையை உடச்சிட்டாங்க.
செய்யாத தவறுக்காக இளஞ்செழியன் ஏற்கனவே இருமுறை ஆன்லைனில் அபராதம் கட்டியிருந்த நிலையில் அது தன்னுடைய கார் எண்ணை போலியாக வைத்துக் கொண்டு சுற்றித் திரிந்த காரால் நடந்தது என்பதை புரிந்து கொண்டார். மற்றொருவரின் கார் எண்ணை திருடி போலியாக பொருத்தி சுற்றித் திரிந்த கார் போலீசில் சிக்கியிருப்பது பெரம்பலூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.